இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இதில் நான் ரெண்டு நாள் வீடியோவை கவர் பண்ணியிருக்கேன். ரெண்டு நாள் நான் என்னென்ன லஞ்ச் பண்ணேன், எங்கே வெளியே போனேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் வடித்த சோறு தான் பிடிக்கும். அதனால் எப்போவுமே வடித்து தான் ஆக்குவேன். அது என்னமோ தெரில, குக்கரில் ஆக்குனா இங்கே யாருக்குமே எங்கள் வீட்டில் பிடிக்காது. வடித்த சோறு சொரைக்காய் போட்டு பருப்பு போட்டு நான் ஆக்க போகிறேன் இன்றைக்கி. அதை தான் ஆனமாக வச்சுக்க போகிறேன். காலையில் இருந்த இறால் பொரிச்சது இருக்குது, ஸ்கூலுக்கு அனுப்புனது. மீன் பொரிக்க போகிறேன். சோறை வடித்து புழுங்க போட்டுட்டு இப்போயே வெயில் நல்லா ஸ்டார்ட் ஆகிடுச்சி. சரி, நடுவில் டயர்டாக இருக்கே, கொஞ்சம் ஜூஸ் குடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு நார்த்தம்பழம் தான் வெட்டிகிட்டு இருக்கேன். இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. நம்ம எப்போவுமே லெமன் புளியறது போல் ரெண்டாக கட் பண்ணி புளியறதை விட அதில் கூட தோல்ற கசப்பு இறங்கிடும். ஆனால் இதை போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சொட்டு கூட கசப்பே இருக்காது. மெயினாக நார்த்தம்பழத்தில் கொஞ்சம் கசப்பு இறங்கும். இந்த மாதிரி தோலை ஃபுல்லாக நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு முழு முழு பழமாக எடுத்து அதுக்கப்புறம் பிசைஞ்சு ஜூஸ் எடுக்கலாம். இப்படி தான் நான் எப்போவுமே பண்ணுறது. ஏன்னா ஒரு தடவை நான் அதை மாதிரி பாதியாக கட் பண்ணி பண்ணும்போது பயங்கரமாக அந்த தோலோட கசப்பெல்லாம் இறங்கிடுச்சு. அப்போலேருந்தே நான் நார்த்தம்பழம் வாங்கினா மட்டும் இதை போல் தோலை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு தான் நான் எப்போவுமே பிசைவேன். நீங்கள்லாம் நார்த்தம்பழம் ஜூஸ் போடும்போது எதை போல் செய்வீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். என்னோடய வீடியோவை நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் என்னோடய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இதை போல் முழுசாக பழத்தை எடுத்துருவேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு நாலஞ்சு பேர் குடிக்கலாம் இந்த நாலு பழத்தில் சேர்த்துட்டு நம்ம ஜூஸ் கரைச்சிக்க வேண்டியதான். நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம்னா, சக்கையை மட்டும் எடுத்துட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதை போல் சமைச்சிட்டு இருக்கும் போதே நடுவில் இதை போல் ஏதாவது ஜூஸ் குடிச்சிக்கிட்டா கொஞ்சம் டயர்டாக இல்லாமல் இருக்கும். ஜூஸை குடிச்சிட்டு சோறை புழுங்க போட்டுட்டேன். பருப்பு வெந்துருச்சு, பருப்பும் சொரைக்காவும் வெந்துருச்சு. அதில் வந்து தேங்காய் பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சி இதில் சேர்த்துக்க போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் தாளித்து மட்டும்தான் ஊற்றணும். சோத்தை இறக்கி வச்சுட்டு அதுலேயே மீனை பொரிச்சிடலான்னு சொல்லிட்டு தவாவை வச்சு மீன் பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குது, அதை கொஞ்சம் நீங்கள் கிளியர் பண்ணணும். உங்களுக்கு இதை போல் day in my life video பிடிச்சிருக்கா, இல்லை ரெசிபி போடுற வீடியோ பிடிச்சிருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கணும். அதனால் நீங்கள் வந்து எது பிடிச்சிருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள் கமெண்டில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
தேங்காவும் பெருஞ்சீரகமும் அரைச்சி வச்சுருந்தேன், அதை எடுத்து இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இன்னும் தாளிக்கிறது மட்டும்தான். அப்பளத்தை பொரிச்சிட்டு அதே ஆயிலே தாளிச்சிருவேன். வாரத்துக்கு ரெண்டு நாள் இதை போல் சொரைக்காயில் ஏதாவது ஒரு டிஷ் செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். ஏன்னா இது நீர் காய்ங்கிறனால வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னமோ தெரில, எந்த ஒரு சாப்பாடாக இருந்தாலுமே எனக்கு கூடவே அப்பளம் இருந்தால் ரொம்பவே பிடிக்கும். அதனால் அடிக்கடி அப்பளம் தான் நான் பொரிப்பேன். என்னை போலயே உங்களுக்கு எத்தனை பேருக்கு இதை போல் அப்பளம் வச்சு சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லுங்கள். அப்பளம் பொரிச்ச ஆயிலில் கொஞ்சத்தை எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ஆயிலில் கடுகு சேர்த்து வெங்காயம் சேர்த்து கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்து தாளித்து அந்த பருப்பில் ஊற்றிக்கிட்டேன். எங்கள் ஊரில் கொஞ்ச நாளாகவே கருவேப்பிலை ரொம்ப டிமாண்டாக இருக்குது. இன்றைக்கி எனக்கு கருவேப்பிலை கிடைக்கல, அதனால் நான் கருவேப்பிலை சேர்க்கலை. இல்லைன்னா கருவேப்பிலை சேர்த்து தாளித்தா இன்னுமே மணமாக இருக்கும். இந்த லஞ்ச் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, சாப்பிட்டாச்சு. அன்றைக்கி நைட்டே கொஞ்சம் கடத்தருவுக்கு போய் காய்கறிலாம் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு வெளியே போயிருந்தோம். இவ்வளோ நாளாக வெங்காயம் விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது, இப்போ தான் கொஞ்சம் கம்மியாயிட்டு வருது. அடுத்த நாள் லஞ்சுக்கு Friedrice பண்ணலாங்கிற ஒரு ஐடியா இருந்தது. அதனால் தேவையான காய்கறிகள் எல்லாமே நான் அதுக்கு வாங்கிக்கிட்டேன். பக்கத்துலேயே நிறையா ஸ்நாக்ஸ் ஐட்டங்களும் இருந்துச்சு, சிப்ஸ்லாம். அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு கடைசியாக தக்காளியும் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இப்போ என்னென்ன ரேட்டில் நான் வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். இது சீப்பாக இல்லை அதிகமான விலையான்னு நீங்கள் சொல்லுங்கள். மூணு கிலோ சின்ன பல்லாரி வெங்காயம் நூறுரூவா, ரெண்டு கிலோ தக்காளி ஐம்பது ரூபா. இந்த கூரில் இருக்கிறது எல்லாமே இருபது இருபது ரூபா. எங்கள் வீட்டில் எப்போவுமே அதிகமாக மீன் இறால் தான் வாங்குவோம். வாரத்துக்கு நாலஞ்சு நாள் கூட இப்படி தான் இருக்கும். அடுத்த நாளும் எங்கள் வீட்டில் மீன் தான் மீன் தான் பொரிக்க போகிறேன். மீனை பொரிக்க போட்டுட்டு சோறை வடித்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். கேரட், பீன்ஸ், குடமிளகாலாம் போட்டு தானே Friedrice பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் கோழியும் பொரிப்பேன் சில டைமு. இந்த இதெல்லாம் மீன் பொரிச்சுக்கலான்னு சொல்லிட்டு.
சோறை நல்லா உதிரியாக வடித்து ரெடியாக வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு Friedrice பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வெட்டி வச்ச காய்கறி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு உப்பு சேர்த்து கடைசியாக நான் சோறையும் சேர்த்துட்டு ஹாப்பிமா பவுட்ரு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். எந்த சாசஸும் யூஸ் பண்ண மாட்டேன். இதை போல் தான் எப்போவுமே செய்வேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்கும் எங்கள் வீட்டில் ரொம்பவே பிடிக்கும் இந்த Friedrice. மீனும் தொட்டுக்கிறதுக்கு பொரிச்சிருக்கேன். தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும் போல் இருந்தது. அதனால் வெங்காய தயிர் பச்சடியும் செஞ்சுக்கிட்டேன். அவ்வளோதான், இதோடு இந்த வீடியோ முடியுது. நான் முதல்ல சொன்னது போல் இதை போல் day in my life video உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லைனா ரெசிபி வீடியோ பிடிச்சிருக்கான்னு ப்ளீஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இதே போல் வேறு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.